இங்கே வந்து பார்த்திங்கன்னா கஸ்ஸி ஆடுங்க நிறையா இருக்குது. கஸ்ஸி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, கெடாய்ங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த விரை நீக்கப்பட்ட ஆடுகள். அது வந்து பார்த்திங்கன்னா அந்த விரை நீக்கப்பட்டதுக்கு அப்புறம் வந்து சின்னதிலே பண்ணிடுறாங்க. அந்த மாதிரி பண்ணதுக்கப்புறம் நல்ல கொழுப்போட ஆடுக வந்து ரொம்ப இதாக வருது. இப்போ நீங்கள் இந்த ஆடுகளை பார்த்தீங்கன்னாலே தெரியும், இது எல்லாமே கிடாய்கள் தான். ஒவ்வொன்றுலேயும் வந்து பார்த்திங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு 4 கிலோ கொழுப்பு இருக்கும் ஆடு. இந்த தெரிகிற ஆடெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா உயிரடைக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு 28 கிலோ அந்த லெவலில் இருக்கும். கறி மட்டும் நம்ம பார்க்குறப்ப இதில் ஒரு 4 கிலோ 3.5 கிலோ கொழுப்பாவது வரும். இப்போ இந்த மாதிரி ஆடுகள்லாம், இப்போ இந்த மாதிரி ஆடுகள் வந்து நம்மளோட சப்ளைலையும் 1-2 மிஸ் ஆகி வரும். நம்ம முன்னாடி வந்து இதை வந்து தெரியாமல் வாங்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் நம்மளோட கஸ்டமர்ஸ் சொன்னதுக்கப்புறம் இது வேண்டாம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் நம்மளுமே இதை அறுத்து பார்த்துட்டு இந்த மாதிரி ஆடுகளை நம்மளோட லோடில் போடுறது கிடையாது. பட் ஆனால் இதையுமே நம்ம வந்து எப்படி மார்க் பண்ணுறோம் அப்படின்னா, ஹை ஃபேட் கசி, லோ ஃபேட் கசின்னு சொல்லி ரெண்டாக மார்க் பண்ணுறோம். அதாவது இதுலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து ஹை ஃபேட் கசி. இதை நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும் இந்த ஆடை, இது வந்து ரொம்ப கொழுப்பு ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ இந்த இதிலே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஆடை வந்து பார்த்திங்க அப்படின்னா லோ ஃபேட் கசின்னு சொல்லலாம். இதில் வந்து கொழுப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கும், கறி சதவிகிதம் ஜாஸ்தியாக இருக்கும். இதுக்கும் அந்த ஆட்டுக்கும் உங்களுக்கு நிறையா வித்தியாசம் தெரியும். ஸோ இந்த மாதிரி மார்க் பண்ணுறோம். இந்த மாதிரி ஆடுக வந்து எங்கே போகும் அப்படின்னா கல்கட்டா வந்து போகுது அதிகமாக. கல்கட்டாவில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கொழுப்பு நிறைந்த ஆடுகளாக தான் அவங்க வந்து வாங்கி சாப்பிட்றாங்க. அதனால் இந்த ஸ்டாக்குகளை வந்து அவங்க காமனாக சொல்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா கல்கட்டா ஆடு அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இப்போ இவங்க வாங்கியிருக்க அந்த கசி கடைங்கள்லாம் இந்த இருக்குது. இது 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 எல்லாமே வந்து கசி தான். அதான் இதெல்லாம் வந்து அந்த கல்கட்டாவுக்கு போகிற மாதிரியான ஸ்டாக்ஸ் அவங்க வாங்கியிருக்காங்க. இதிலெல்லாம் தான் வந்து அந்த கொழுப்பு சதவீதம் ஜாஸ்தியாக இருக்கும். நம்ம சொன்னோம்ல, ஆடு பார்க்க நல்லா தளதளன்னு இருக்க மாதிரி இருக்கும். பட் இதில் வந்து கொழுப்பு ஜாஸ்தியாக இருக்கும். இதில் வந்து இது வந்து ஹை ஃபேட் கசி நம்ம மார்க் பண்ணுவோம். அதாவது இதில் வந்து அளவுக்கு அதிகமான கொழுப்பு இருக்கும் இதில். இப்போ இதில் வந்து இது வந்து நம்ம லோ ஃபேட் கசின்னு சொல்லலாம். இந்த ஆடு வந்து லோ ஃபேட் சொல்லலாம். இதுலலாம் கொழுப்பு கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா இன்ன வரையும் ஆடு வந்து அந்தளவுக்கு எடை போடலை. பட் இதை வந்து ஹை ஃபேட் கசி நம்ம சொல்லுவோம்.